ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். 2025ஆம் ஆண்டு ரிஷபராசிக்கு சிறப்பு பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ரிஷபராசிக்கு நம்ம ஏற்கனவே வந்து ஆண்டு பலன் சொல்லியிருப்போம். அதில் இப்போ அவங்களுக்கு ஸ்பெஷல் எடிஷன் இதில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்க்கக்குள்ள, முதல் இந்த வருஷத்தில் ஆரம்பத்தில் 3 மாதத்துக்கு அப்புறமா வரக்கூடிய சனி பகவான் பெயர்ச்சி. அப்போ மார்ச் மாதத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு யோகமான காலகட்டம். ஏன்னா வந்து லாபஸ்தானத்தில் வர இந்த லாபத்தை பற்றி நம்ம அதிகமாக சொல்லியிருப்போம். லாபம்னாலே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தொழில், வேலை, முன்னேற்றம், பணம், பொருளாதாரம், வாழ்க்கை வசதியாகும். இது எல்லாத்தையுமே சனி தான் கொடுக்க போகிறார். ஸோ ரிஷபராசிக்கு யோகாதிபதி சனி ஆண்டு துவக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலை மாற்றம், தொழில் மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். பொருளாதார வசதியை அவர் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது தான் பண்ண போகிறார். ஸோ இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தீங்களா, கொஞ்சம் நாளாகவே நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. 5 வருஷம் 6 வருஷம் எனக்கு எதுவுமே நடக்கலை. அவங்களுக்குலாம் வந்து இந்த வருஷம் வந்து பொற்காலம் அப்படின்றத நம்ம வந்து ஆணித்தரமாக சொல்லலாம். இந்த ரிஷபராசியில் உள்ள நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிருத்திகை, ரோகிணி, உங்களுக்கு மிருகசிரிஷ நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் அவங்கவுங்க தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி நல்ல பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நம்ம கோச்சாரத்தில் ஆண்டு பலன், கோச்சார பலன் ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி உங்கள் கட்டம் இப்போ நடக்கக்கூடிய இந்த 2025 பலன்கள் ரெண்டும் கம்பேர் பண்ணி பார்க்கக்குள்ள சிறந்த பலன் நிச்சயமாகவே வரக்கூடுங்க. உங்களுக்கு 2025 என்ன மெயினாக நடக்கும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். காலதாமதமான திருமணம் இருக்கு இல்லையா, அவங்களுக்குலாம் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும். எப்படி மே மாதத்துக்கு அப்புறம் குரு பகவான் உங்கள் ராசியிலேருந்து 2ஆம் இடத்துக்கு வர்றார். அப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம் இந்த 2ஆம் இடத்துல அவருக்குள்ள என்னெல்லாம் பலன் கொடுக்கணும், அதுதான் இப்போ நம்ம சொல்கிறோம். 2ஆம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு. அப்போ குடும்பத்தை அமைச்சு கொடுப்பாரா? அப்போ உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து அந்த இடத்துல கொடுக்க போறார். அப்போ என்ன ஆகும், கல்யாணம் பண்ணுறதுக்கு நல்ல வரன்கள் வரும். ஸோ கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு 2025 இளைஞர்களுக்கு நிச்சயம் நல்ல செய்திகள் வந்து வரக்கூடுங்க. ஸோ கல்யாண செய்திகள் வந்து உங்களுக்கு குடும்பத்தில் உள்ள அத்தனை பேரும் மகிழ்ச்சியாகவே இருப்பாங்க. இந்த காலகட்டம் அருமையான காலகட்டம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காதல் விஷயங்களையும் நம்ம வந்து அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். இந்த காதல் வந்து அதிகமாக ரிஷபராசிக்காரங்களுக்கு வரும். ஏன்னா சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவங்களாக இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த ஆண்டு புத்துணர்ச்சியாக அந்த காதலில் வந்து மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. காதல் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து மோதல் இல்லாமல் அந்த காதல் வெற்றியை நோக்கி கண்டிப்பாக போகக்கூடும். ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் பொன்னான வருஷம் அப்படின்றத நம்ம இங்கே எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதற்காக ரொம்பவே வெயிட் பண்ண காலம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டுறது. இந்த வீடு கட்டுறது நம்ம சொல்லியிருப்போம். வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆண்டு துவக்கத்திலே வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தின் அதிபதி சூரிய பகவான். சூரிய பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனவரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் நல்ல காலகட்டம் வரும். அது பேர் உத்தராயண புண்ணிய காலம். அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு வாங்குறது, விவசாய நிலம் வாங்குறது, பூமி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாமே உங்களுக்கு அமையக்கூடும். ஸோ உங்களுடைய சொத்து பத்து பூர்வீகம் வில்லங்கள்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் வந்து ஓப்பனாக உடச்சி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தீர்வு வந்து சாதகமாக வரும். வீடு கட்டுவீங்க, கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க, புதுமனை புகுவிழா கண்டிப்பாக பண்ணுவீங்க. இப்போ மேலும் அவங்களுக்கு சிறந்த பலன் என்னன்னா வாகனம். அப்போ 2 வீலர் 4 வீலர் வாங்கணும்னு காத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஆண்டு துவக்கத்திலே 11ல் உச்சமடைகிறார். அப்போ 11ல் உச்சமடையக்குள்ள என்ன ஆகும்னா உச்ச பலன் கொடுப்பார். அப்போ நீங்கள் நினைக்கக்கூடிய வாகனம் அத்தனையுமே வாங்குவீங்க. ரொம்ப விலை உயர்ந்த அந்த வாகனம்லாம் வாங்கி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சரவடியாகவே இருக்கும். அதில் வாகனம் மகிழ்ச்சியாகவே இருக்கக்கூடும். ஸோ அதுக்கு அடுத்ததாக சிறந்த பலனில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வியிலையும் நம்ம சொல்லியிருப்போம். கல்வியில் வந்து உங்களுக்கு வந்து 4ஆம் இடம் தான், அதுவும் சூரியனுடைய அனுகூலம் வந்து இருக்கக்கூடும். குரு பகவான் 2ஆம் இடத்துல போகக்கூடியும் கல்வியில் சிறந்த மனிதராக வருவீங்க. இப்போ இவங்களுக்கு ரிஷபராசிக்காரங்களுக்கு தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு அத்தனை பேர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல வெற்றிகள் வரக்கூடும். ஏன்னா 11ல் லாபத்தில் சனி வரக்குள்ள உங்களுக்கு என்ன பண்ணுவார்னா தொழிலில் வேலையில் நல்ல மாற்றம் முன்னேற்றம் வரக்கூடும். பண நெருக்கடியாக இருந்த அத்தனை பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு மார்ச்சிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஸ்பீடாக உங்களுடைய க்ரோத் வந்து ஏறக்கூடும். நீங்கள் நினச்சது அத்தனையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை வந்து கண்டிப்பாக கொடுப்பார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்கு இந்த வருஷம் அவங்களுக்கு தாங்க ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸில் வந்து கொடுக்க போகிறார். ஸோ சனி கொடுப்பார், எவர் தடுப்பார். அப்போ உங்களோட தொழில் வேலையில் மாற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் நிச்சயம் உயருங்க. இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதே டைமில் உங்களுடைய ரிஷப ராசிக்கு உண்டான அந்த காளை இருக்கு இல்லையா, அந்த ரிஷபத்துக்கு உண்டான மிருகமே வந்து பார்த்தீங்கன்னா காளை. அப்போ காளை சம்பந்தப்பட்ட வழிபாடு, அப்போ பிரதோஷ வழிபாடு பண்ணக்குள்ள நன்மை அளிக்கும். ஸோ வார வாரம் பிரதோஷம் மாதம் மாதம் வரும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி என்னும் மகிழ்ச்சி வந்து 2025ஆம் ஆண்டு நிச்சயமாக இறைவன் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ ரிஷபராசிக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் சிறந்த பலன்களில் 99% இவங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்கள் தெய்வத்தை வணங்குங்க, நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.